அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மேடையில பேசும் பொழுது நேற்று ஒன்று பேசிவிட்டு இன்று ஒன்று பேசிவிட்டு நாளை ஒன்று பேசுவது என்பது அரசியலில் அசிங்கம் பிடித்தவர்களுக்கு சாதாரண விஷயம். அது நம்ம சைமன் அண்ணன் அவர்கள் பெரியாரை புகழ்ந்து பேசுவார், அதன் பிறகு இழந்து பேசுவார், அதன் பிறகு நான் எப்படி எப்படி பேசுவேன்னு சொல்லுவாரு சீமான் அவர்கள். சீமான் சொன்னாதான் நிறைய பேருக்கு புரியும் சைமன் யாருன்னு தெரியல. உண்மையில சொல்லணும்னா சீமான் அவர்களுடைய இயற்பெயர் சைமன் செபாஸ்டியன் தான். அவங்க அப்பா பேரு செந்தமிழன்லாம் கிடையாது, செபாஸ்டியன்றது தான் அவருடைய பேர். சரிங்களா? சரி, ஓகே, ஃபைன். நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். ஒரு பெண், விஜயலட்சுமி என்ற பெண், உண்மையிலேயே அவங்க படத்தில் நடித்த ஒரு நடிகை, ஒரு கதாநாயகியாக நடித்த அந்த நடிகை. அந்த நடிகை வந்து எதற்காக அவதூறு கருத்துக்களை சீமான் அவர்கள் மீது பரப்ப வேண்டும்? அவதூறு கருத்து அல்ல. அவர் ஆறு முறை ஏழு முறை அந்த பெண் கற் அதாவது அந்த அபார்ஷன்றாங்க இல்லையா, கருக்கலைப்பு, கருக்கலைப்பு செய்யக்கூடிய அளவிற்கு அவருடன் உறவில் இருந்திருக்கிறார்ன்றது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த விஷயத்துல என்ன சொல்லிட்டாரு, முதல்ல எனக்கு விஜயலட்சுமினா யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு இவர்கள் இவர் தயாரித்த படத்தில் நடித்த அந்த பெண்ணை யாருன்னு தெரியலன்றார், இவர் இயக்கிய அந்த படத்தில். அதன் பிறகு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. அதன் பிறகு சிறிது காலம் பழக்கம்ன்றாரு. அதன் பிறகு என்ன சொல்றாரு, மாதம் முப்பதாயிரம் வைத்துக் கொண்டு அவர்கள் இவரை வைப்பாட்டியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களாம். இதை பாரதி ராஜா கிட்ட சொன்னாராம். அவருடைய மனைவி, சீமான் அவருடைய மனைவி சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொன்னுருவாங்களேன்ற மாதிரி பாரதி ராஜாட்ட சொன்னதுக்கு அவரு சிரிச்சாராம். இவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு பேட்டியில எல்லாம் சொல்றாரு. இதை பின்னால் நின்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சியின் தோழர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இதே இது இதே விஷயம், இந்த தப்பு, இந்த சீமான் செய்த தப்புக்கு அந்த குடும்பமே துணை போகுது, சரி. ஆனா விஜயலட்சுமி மாதிரி ஒரு தங்கை பின்னால் நிற்கக்கூடியவர்கள் கேட்கிற, விஜயலட்சுமி மாதிரி ஒரு தங்கை அந்த நிற்கக்கூடிய அந்த நபர்களுக்கு இருந்து சீமான் இப்படி பேசியிருந்தார் என்று சொன்னால் இதையெல்லாம் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருப்பார்களா? புரியல. ஆஹ் சரி, அண்ணன் சொல்றது மாதிரியே வச்சுக்கலாம். அண்ணனுக்கு முன்னாடி நாலஞ்சு பேரு, நாலஞ்சு பேருக்கு அப்புறம் தான் அண்ணன் போயிருக்கா. அப்படி அப்படியே வச்சுக்கோமே. அந்த பெண் மீது அவதூறு கருத்தை பதிய வைக்கிறார், அவதூறாக ஒரு சொல்லை சொல்றாரு. சரி, ஓகே, இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அப்படியே இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நாலஞ்சு பேர் போனாங்கன்னு தெரியாம நீங்க போயிட்டீங்களா? இதே ஒரு பொது வெளியில ஒரு பெண்ணை பெண் குறித்து இவ்வளவு கீழ்த்தரமா பேசிய நபர் மீது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எதற்காக நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்து சிறையில் தள்ளாமல் வேடிக்கை பார்க்கிறார்கள் தெரியும். ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு, எனக்கு முன்னாடி நாலஞ்சு பேர், அப்ப அந்த நாலஞ்சு பேருக்கு அப்புறம் நீங்க இதை சொல்றதுக்கு ஒரு அசிங்கமா இல்லை? ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து கொண்டு நீங்க இது மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறீர்கள் என்று சொன்னால் இதை கே இதை கேட்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? மல்லாக்கப்படுத்திட்டு காரி துப்புனா யார் மூஞ்சில படும்? உங்க மூஞ்சில தான் படும். அப்படிதான் இருக்கு. இவரெல்லாம் ஒரு தலைவர், ஒரு விஷயத்த சொல்றேன், இதெல்லாம் இதெல்லாம் ஓரம் வச்சுட்டு ஒரு பெண்ணுடைய பாவம் என்பது சாதாரண விஷயம் இல்லை.
அந்த பெண்ணின் பாவம் என்பது பொல்லாதது. எந்த பெண்ணா இருக்கட்டும், அந்த பெண்ணிற்கு நாம் அநீதி இழைக்கிறோம் என்று சொன்னால் அது தவறு. இப்போ இதெல்லாம் கூட விடுங்களேன், இவரை நம்பி நம்ம அரசியலுக்கு வந்து ஒரு பதினெட்டு ப பத்தொன்பது வருஷம் ஆகுதுன்னு வைங்களேன், இருபது வருஷம் ஆகுது அரசியல் பயணங்கள். இந்த இருபது வயதே ஆன ஒரு சிறுவன் வந்து ஒரு அசிங்கமான ஒரு ஆபாசமான ஒரு பதிவை போட்டான். கருத்திய கருத்தியல் ரீதியாக மோதி இருக்கலாம். அந்த பையன் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். அந்த சிறுவன் மீது வழக்கு கொடுத்துருக்கோம். இப்போ எஃப்ஐஆர் பதிய போறாங்க. கட்சி தலைமையிலேருந்து காலேஜில் பேசிட்டாங்க. அந்த பையனுடைய படிப்பு போக போகுது. ஒரு பெண்களை ஏமாற்றி பெண்ணை ஆறு ஏழு முறை கற்பு கற்ப கருக்கலைப்பு செய்ய வைத்த அந்த ஒரு அயோக்கியனுக்கு ஆதரவாக பதிவை போட்டுவிட்டு அவனுடைய காலேஜ் லைஃபையே தொலைக்க போறான். நாளைக்கு காலேஜ்ல இருந்து டிகோட் பண்ணுவாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. கட்சி தலைமை இதை சாதாரணமாக விடலை. அசிங்கமான வார்த்தைகளை பிரயோகித்தார்கள் என்று சொன்னால் கட்சி தலைமை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. ஏன்னா நாகரிகமாக பேசுவதற்கு நாங்க இருக்கோம், அநாகரிகமாக பேசுவதற்கென்றே நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு சில தம்பியை இருக்காங்க. பாவம், எனக்கு அந்த இருபது வயது சிறுவனை நினைத்தால் வருத்தமாக இருக்கிறது. உண்மையிலே வருத்தமா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சீமான் அவர்கள் செய்த செயலை தான் நம்ம சொல்றோம். அப்படி நாம தவறாக கூறுகிறோம் என்று சொன்னால் நம்ம மீது வழக்கு தொடுக்கலாம். இல்லைங்க, இவர் சீமான் செய்யாத ஒன்றை செய்ததா சொல்றாரு, அதனால இவர் மீது ஒரு வழக்கு பதிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தார் அணுகலாம். ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்துல காவல்துறையினர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. செய்யூர் கா செய்யூர் காவல்துறையை பத்தி குறைய சொல்ல முடியாது. போன உடனே அது சாதாரண நபர்களாக இருந்தாலும் மிகவும் மிகப்பெரிய நபர்களாக இருந்தாலும் தவறு என்று வந்துச்சுன்னா அந்த தவறுக்கு வந்து சரியான தண்டனை வேண்டும்ன்றதுனால நியாயமான முறையில நடந்துட்டு இருக்காங்க. மற்ற காவல்துறையில இல்லை. நீங்க வேணா சி பாருங்களேன், பல இடங்கள்ல காவலர்கள் வந்து நேற்று சாரிங்க நாளைக்கு சிஎஸ்ஆர் தரேன்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறையை சார்ந்த அதிகாரி சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த காவல்துறை அதிகாரிகள் பக்குவப்பட்டிருக்காங்க. நியாயமா நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. சார் என்ன சார் பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க, நீங்க நாளைக்கு ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா அதனாலேயே சொல்றேன், ரொம்ப தெளிவா சொல்றேன், நான் ஏதாவது தவறுகள் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் சட்ட ரீதியாக அணுகலாம். அதை விடுத்து விட்டு அருவருக்கத்தக்க ஆபாச வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய தாய் இருக்கிறாங்க பெண் வீட்டுல. அந்த தாய்க்கு வந்து தவறுன்னு தெரிஞ்சதுன்னா தன் மகன் இவ்வாறு பேசி இருக்கிறான் என்று சொன்னால் அந்த தாயுடைய பார்வை அந்த மகன் மீது எப்படி இருக்கும் தெரியல. ஆனா அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாது. பாவம், நம்ம பையன் ஏதோ வர்றான், கெத்தா வரான் போறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வெளியில இந்த மாதிரி அவதூறு வார்த்தைகளை ப பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொன்னா ஒரு பெற்றோருக்கே ஒரு கஷ்டமான சூழல் இருக்கும். என்னடா இது நம்ம பிள்ளை இப்படி பேசிட்டு அலைகிறானே அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் செய்தது தவறு. ஏன்னா என்று சொன்னால் சமூக வலைதளத்தில் தவறான கருத்துக்களை பதிவிட்டால் சிறை செல்ல வேண்டியிருக்கும், அவர் மீது வழக்கு பதிய வேண்டியிருக்கும், அவருடைய படிப்பு பாழாக போகும் என்பதை இனி வரும் சமுதாயம் தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால்தான் இது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால்தான் இனி வரும் காலங்களில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவேளை போதையில் இருந்தால் கூட இது மாதிரி தவறான பதிவுகளை பதிவிட தயங்குவார்கள். அந்த மாதிரி ஒரு சூழல் வரணும். ஏன்னா சீமான் உத்தமர் அல்ல, அவர் ஒரு கற்பழிப்பு குற்றவாளி. கற்பழிப்பு புகார் நடிகை விஜயலட்சுமியால் கூறப்பட்டதனால் அவர் ஒரு கற்பழிப்பு குற்றவாளின்னு தான் சொல்லுவோம். அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
சீமான் அவர்கள் செய்தது தவறு, அந்த தவறை நான் செய்து விட்டேன், மன்னியுங்கள், மன்னிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுவிட்டு ஆமாம் நான் தவறு செய்து விட்டேன், அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறேன் என்று சொன்னார் என்று சொன்னால் அது போய்விட்டது, முடிஞ்சிடுச்சு அந்த கேஸே. ஆனா நான் செய்யலை, நான் பார்க்கல, தெரியாது, ஆனா ஆறு மாசம் தான் பழக்கத்துல இருந்தேன், ஆஹ் எங்களுக்குள்ள உறவு இருந்தது, நான் முதல் முறையாக திருமணம் செய்து அந்த கோவில் வச்சு திருமணம் செய்திருக்கிறார்கள். இவர் என்னமோ வள்ளல் பரம்பரை மாதிரி இவங்க வீட்டுல வேலை செய்ய, இவங்க வீட்டுல யார் வேலை செஞ்சாங்கன்னு தெரியல, இவரே ஒரு வீட்டுல வேலை செய்யக்கூடிய அளவுக்கு கருமையின் பிடியில இருந்த ஒரு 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 ஃபெயிலியர் இயக்குனர். இவர் வீட்டுல வேலை செஞ்சாங்களா அந்த காலத்துல. அந்த நபர் மூலமாக ஒரு அழைப்பு வந்து குரல் பதிவுகள் அதை கேட்கிறாராம். அந்த கேட்டா எல் நீங்களே ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. பக்கத்துல ஆஹ் நம்ம வீரப்பன் அவர்களுடைய பொண்ணு இருக்காங்க, அவங்க இருந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலேயே வீரப்பன் உயிரோடு இருந்திருந்தார் சொன்னா அந்த துப்பாக்கி எடுத்து அந்த வீரப்பன் பெண்ணையை சுட்டிருப்பார், நீலாம் எனக்கு போ, எனக்கு வேஸ்ட் நீ இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். துப்பாக்கி எடுப்பது நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத முடியாத ஒன்றுதான். வீரப்பன் அவருடைய கருத்துக்களில், வீரப்பனுடைய போராட்ட குணங்களில், போராட்ட முறைகளில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. ஏன்னா ஏனென்று சொன்னால் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய சரியான விஷயம் அல்ல. ஆனாலும் அவர் இருந்திருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பெண்ணை பிடரியில் அடித்து ஓடு உன் வீட்டிற்கு என்று கூறியிருப்பார். ஆனா சீ சீமான் செய்தது என்னமோ சரியான செயல் போன்றோம். சீமான் அந்த பெண்ணை பார்க்கவில்லை என்று இவங்க வக்காலத்து வாங்குறாங்க. ஆனா சீமான் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. ஆமா நான் பண்ணேன், இருந்துச்சு, என்ன இப்ப அஞ்சாவது ஆள் ஆறாவது ஆள் நான்றாரு. ஒரு படத்துல வரும், நீ யாருக்கு முன்னாடி, இவருக்கு முன்னாடி மாட்டு ரவி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருவாங்க. அது வடிவேல் காமெடி. அது மாதிரி இப்போ சீமான் அண்ணன் நினைச்சா சிரிப்பா இருக்கு. எனிவே, தவறு செய்பவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம். நன்றி அருமை அவர்களை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெயஹிந்த்.